ரோஷினி தன் குடும்பத்தாருடன் அன்று தயாராகி சற்று வெளியிலே வந்து வாசப்படியின் பக்கம் நின்று எதையோ நினைத்து சிரித்து கொண்டிருந்தாள். யாரை பற்றி நினைத்தாள்? த அந்த கோகுலை பற்றி நினைத்தாள். தன்னுடன் படிக்கும் கோகுலை பற்றி நினைத்தாள். இவன் ஏன் எனக்கு மட்டும் சுற்றுலா பயணத்தில் மகாபலிபுரத்தில் இந்த அலங்கார செட்டு வாங்கி கொடுத்தான்? எனக்கு தெரியாமலே நான் தோழிகளுடன் பேசி கொண்டிருக்கும் பொழுது இவன் ஓடி வந்து என் கழுத்தில் அந்த முத்து மாலை அணிந்தானே, என்னை இவன் மிகவும் காதலிக்கிறானா? இல்லையென்றால் என் கண்களில் நீர் வருவது அவனுக்கு துளி கூட இஷ்டமில்லையே, அவ்வளவு பாசமா என்று நினைக்க ஆரம்பித்தாள். இந்த இந்த ரெண்டு நாள் சுற்றுலா பயணத்தில் கோகுலும் ரோஷினியும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டார்கள். அன்றிலிருந்து அவர்கள் காதல் மலரத் தொடங்கியது. அன்று மறுநாள் திங்கட்கிழமை ரோஷினி வழக்கம் போல பள்ளிக்கூடத்திற்கு வந்தாள். அவளுடைய அப்பா கேட்டின் வெளியே அவளை விட்டுவிட்டு சென்று விட்டார். ரோஷினியும் ஏதோ ஒரு ஞாபகத்தில் பள்ளிக்கூடத்தில் உள்ளே வந்து தன்னுடைய வகுப்பிற்கு போவதற்காக படிக்கட்டில் ஏறிக்கொண்டிருந்தார். அவளுக்காகவே காத்திருந்த மாதிரி கோகுல் அங்கு வந்து சற்றும் எதிர்பாராமல் அவள் கையை இழுத்து அவளுடைய விரலில் ஒரு மோதிரத்தை அணிந்தான். அணிந்து விட்டும் இல்லாத சிரித்து கொண்டு, ரோஷினி, நான் உனக்காக நான் நேற்று கோவிலுக்கு போனேன், அங்கே விற்றாங்க அந்த மோதிரம் வந்து உனக்கு உனக்காக நான் செலக்ட் பண்ணி வாங்கி உன் கையில் போடணுன்னு எனக்கு விருப்பம், அதனால் போட்டு விட்டேன். ரோஷினி, ஐயோ வேண்டாம் வேண்டாம் எனக்கு போடாதீங்க. இல்லை இல்லை நீ போட்டுன்னுட்டு அவள் கையை பிடிச்சி அழுத்தமாக போட்டுட்டான். ஆனால் ரோஷினிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இதை அப்பாவை பார்த்தால் திட்டுவாரே என்று சொன்னால், நீ அப்பா கிட்ட ஏன் காட்டுற, எல்லாமே அப்பா அப்பான்னு சொல்கிறியே, எதுக்கு அப்பா கிட்ட காட்டுற, இது என்னுடைய அன்பு பரிசு, நேற்று தான் நீங்கள் அப்படி தான் பண்ணீங்க, என்றைக்கு அப்படி பண்ணுறீங்க, என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ உடனே அவன், சரி போடி போய் அங்கே பாரு அந்த பசங்கள்லாம் பார்க்குறாங்க, எதனா தப்பாக எடுப்பாங்க போ என்று போய்விட்டான். ரோஷினி கோகுல் தன் கையில் மோதிரத்தை அணிந்துவிட்டு போன பிற்பாடு தனியாக நின்று ஒரே குழப்பத்தில் யோசித்தாள். ஏன் இந்த மோ கோகுல் என்னிடம் வந்து மோதிரத்தை வேற போடுறான், என்ன நினச்சின்னு இருக்கான்? நான் ஒரு மாணவி, அவன் என்னுடன் படிக்கும் மாணவன், எதற்கு எனக்கு இதெல்லாம் செய்கிறான்? நேற்று என்னமா சுற்றுலா பயணத்தில் போய் எனக்கு கம் முத்து மாலை வாங்கிட்டு வந்து கழுத்தில் மாட்டுறான், எனக்கு தெரியாமே வந்து கழுத்தில் மாட்டுறான். இன்றைக்கி என்னவோ என் மோதிரத்தை நான் கோவிலில் வாங்கினேன் ரோஷினி, உனக்காக நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு என் கையை இழுத்துட்டு க விரலில் போடுறான். இதெல்லாம் எங்கே என்ன நடக்க போதோ தெரியலையே, நான் என்ன இவனுடைய நினைப்பாகவே இருக்கிறேனே, நான் படிப்பில் கவனம் செலுத்துவேனா, என்னோடய அப்பாவுடைய எண்ணத்தை என்னை நிறைவேற்றுவானா, என்னோடய அப்பா என்ன பெரிய கலெக்டராகவோ டாக்டராகவோ இருக்கணும்னு பார்க்கணும் என்று நினைக்கிறவர், அவருக்காக அவருக்கு எதிரில் இதெல்லாம் நடந்தால் அவர் தாங்குவாரா? கடவுளே, என்ன என்ன நடக்க போதோ தெரியல, நீங்கள் தான் என் பக்க துணையாக இருக்கணும் என்று அவள் யோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுதே தூரத்தில் மூன்று மாணவிகள் கோகுல் ரோஷினியின் விரலில் மோதிரத்தை மாட்டுவதை பார்த்து சிரித்து கொண்டிருந்தவர்கள் அங்கேருந்து ஓடி வந்து, ஏய் ரோஷினி ரோஷினி, நீ வந்து அவனை பிடிக்கலன்னு தெரியுதில்ல, எதுக்கு ஒதுங்கி போயிடு, எங்களுக்கு விட்டுடு, நான் ரொம்ப நாள் அவனை ஃபாலோ பண்ணுறேன், நான் எவ்வளோ பணக்காரி தெரியுமா, எனக்கு காரெல்லாம் இருக்குது, ஆனால் அவன் என்னை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான், அவனுக்கு டிஃபன் பாக்ஸ் கூட சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், அதையும் வேணான்றான், ஆனால் உன்னை மட்டும் கண்டுபிடிச்சி எங்கேயோ தேடி வந்து உன்னை விட்ட உனக்காக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். ஏய் ரோஷினி, நீ அவனை மறந்துடு, நீ போயிட்டே இரு அப்படின்னு சொல்ல ரோஷினி, ஏண்டி என்கிட்ட வரீங்க, உங்களுக்கு தேவைன்னா அவங்ககிட்ட போய் பேசுங்க, என்னை ஆளை விடுங்க என்று வருத்தத்துடன் சொல்லிட்டு போயிட்டான். ரோஷினிக்கு அன்று ஸ்கூல் ஃபேர்வெல் ஃபங்க்ஷன். அனைத்து மாணவ மாணவிகளும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வந்தாங்க. ரோஷினியும் அருமையான கிராண்டு சாரி கட்டிக்கின்னு அசத்திட்டான். அதை பார்த்து கோகுல் அசந்து போனான். நம்ம ரோ நம்ம ரோஷினியா இவ்வளோ அழகாக இருக்கா, அப்பா சாரியில் என்ன மாதிரி அழகாக இருக்கா என்று அவளை வர்ணித்தான். ரோஷினி பாடின பாட்டு அனைவரையும் கவர்ந்தது. அனைவரும் கைத்தட்டினார்கள், ஆர்ப்பரித்தார்கள். ரோஷினிக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் கோகுலுக்கோ அதைவிட சந்தோஷம். ஃபேர்வெல் ஃபங்க்ஷனுக்கு ரோஷினியின் அம்மா வந்தார்கள். ரோஷினியின் அம்மாவும் பச்சை நிற கலரில் சாரி கட்ட கட்டினார்கள். அம்மாவும் பெண்ணும் ஒரே நிறத்தில் சாரி கட்டியதால் அனைவரும் சற்று வித்தியாசமாக பார்த்தார்கள். இருவரும் மிக அழகாக இருந்தார்கள். கோகுல் ரோஷினியின் அம்மாவிடம் வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். நான் தான் கோகுல், ரோஷினியுடன் படிக்கிறேன். அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம், நல்லா படி, சமத்தா இரு என்று சொல்லி கை குலுக்கினார்கள். சோபனா ரோஷினியின் நெருங்கிய தோழி. திடீரென்று சோபனா அங்கே வந்து ரோஷினியை தனியாக ஒரு இடத்திற்கு கொண்டு போய், ஏய் ரோஷினி, நீ இனிமேல்ட்டு கோகுல்கிட்ட பேசின உங்கள் அப்பாவுக்கிட்ட சொல்லிடுவேன், உங்கள் அப்பா என்ன தான் நம்புவார், உன் என்ன தான் உன்னை பா பத்திரமா பார்த்துக்க சொல்லியிருக்காரு, நீ நெருங்கிய தோழி தான், ஆனால் இந்த விஷயத்தில் நான் காட்டி கொடுத்துருவேன், அவன் நல்லவன் கிடையாது, அவன்கிட்ட நீ பேசாத, அவன் விழுந்து விழுந்து சிரிக்கிறான், அவன்கிட்ட பேசுகிறான், அதெல்லாம் நம்பாத, மயங்காத, தயவுசெய்து சொல்கிறேன், இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், நான் உன்னுடைய தோழி, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ அவன்கிட்ட பேசாத, அவன் வந்து எது கொடுத்தாலும் வாங்காத, நான் கேள்விப்பட்டேன் நீ என்ன உனக்கு வந்து முத்து மாலை வாங்கி கொடுத்தானா, கையில் வந்து மோதிரம் போட்டான், இதெல்லாம் நல்லதா, உன்னுடைய அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன அவன் தெரியும்ல, உன்னை உன்னை மேல் படிப்பை படிக்க விட மாட்டார், உன்னுடைய ஃப்யூச்சர் ஸ்பாயில் ஆகிடும், தெரிஞ்சுதா இதெல்லாம் வேணாம். உங்கள் அப்பா உன்னை எவ்வளோ நம்புகிறார், உன்னை சின்னதுலேருந்து எவ்வளோ செல்லமாக வளர்க்குறார். அவருக்கு ஆஃபீஸ்க்கு போய் பர்மிஷன் போட்டு வந்து உன்னை கூடயே கொண்டு வந்து கூடயே எடுத்துகிட்டு போகிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு துரோகம் செய்யலாமா? சோபனா பெரிய குடும்ப பாங்கான பெண்ணாக வந்து பேசினாள். சோபாவின் அறிவுரை அவளுக்கு எங்கோ பட்டது. ஆனால் ரோஷினி அங்கும் இங்கும் சுற்றி பார்த்தாள், கோகுல் எங்காவது இருக்கிறானா என்று. இதனால் அவள் எப்பொழுதும் கோகுல் தன் கண்ணெதிரிலே இருக்க வேண்டும் என்று எண்ணுவாள். கோகுல் தூரத்திலிருந்து ரோஷினியை நோட்டமிட்டான். ரோஷினி தன்னை தேடுகிறாள் என்பதை அவள் அப்படியும் இப்படியும் நோட்டமிடுவதை பார்த்து தெரிந்துகிட்ட அவனுக்கு சற்று கர்வமாகவும் இருந்தது.